Hi Y.T PROPERTY viewers, இன்னைக்கு நாம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி அருமையான ரீசேல் ரெசிடென்சியல் ஜோனில் அமைஞ்சிருக்கிற ஒரு தரமான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். ஆன் மெயின் ரோட்ல இருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி Sithalapakkqm நாகலட்சுமி நகரில் அமைஞ்சிருக்கு. arasankalani ஆன் மெயின் ரோட்ல இருந்து நம்ம லேஅவுட் ப்ராப்பர்ட்டி 100 மீட்டரில் அமைஞ்சிருக்கு. ஒரு தரமான கிளியர் டைட்டில் பேங்க் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் ப்ராப்பர்ட்டியோடைய டைமென்ஷன்லேருந்து ப்ராப்பர்ட்டியோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போவோம். ப்ராப்பர்ட்டியோடைய லேஅவுட் வந்து நாகலட்சுமி நகர், Sithalapakkqm யமகா ஷோரூம் வழியாகவும் இந்த நாகலட்சுமி நகருக்குள்ளே வந்துடலாம். Arasankalani bus stop on main ரோட்ல இருந்தும் இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்துடலாம். ஆன் மெயின் ரோட்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான். நிறைய பேர் கமர்ஷியல் சப்போர்ட்டோட எங்களுக்கு ஒரு ஆன் ரோடு பக்கத்துலேயே இருந்தாலும் எங்களுக்கு ஓகே தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது கமர்ஷியல் சப்போர்ட்டோட கிடைக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டியுடைய ஆப்போசிட் ரோடு சைஸ் பார்த்தீங்கன்னா 20 ரோடு சைஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு 60 அடி மெயின் ரோடு கிடைக்கக்கூடிய அளவில் ஒரு ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. லேண்டோடைய டாக்குமெண்டேஷன் வந்து பட்டாலேருந்து சிஎம்டி அப்ரூவலுக்கு மூவ் பண்ணி வாங்கியிருக்காங்க. என்ஓசி கிளியரன்ஸ்லாம் பக்காவாக இருக்குது. நீங்கள் தாராளமாக பேங்க் லோன் மூவ் பண்ணிக்கலாம். இது இந்த ப்ராப்பர்ட்டியுடைய Per square feet rate 5500 ரூபா மார்க்கெட் ரேட் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கு, இந்த ப்ராப்பர்ட்டியை எடுக்கலாங்கிற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக டைரக்ட் சிட்டிங் கொடுக்கப்படும். உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் 5500 ரூபாங்கிறது நெகோசியேஷனோட தான் கொடுக்குறாங்க. அந்த நெகோசியேஷன் ரேட் வந்து நீங்கள் டைரெக்டாக சிட்டிங் உக்காந்தா மட்டும்தான் தெரியும். நிறைய பேர் கைடன் வேல்யூ என்ன அப்படின்னு பேப்பர் வாங்குறதுக்கு முன்னாடியே கேட்குறாங்க. கைடன் வேல்யூவை பொறுத்த வரைக்கும் ஒரு லேஅவுட் ஸ்டார்ட் ஆகுறதுலேருந்து ஆன் ரோட்லேருந்து முதல் தெருவில் ஒரு ரேட்டும், ரெண்டாவது தெருவில் ஒரு ரேட்டும், உள்ளே போக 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 அடுத்தடுத்த கட்ட ரேட்டாகவும் கைடன் வேல்யூ வந்து மாறும். அப்போ நீங்கள் ஒன்ஸ் பேப்பர் வாங்கினா மட்டும்தான் ஆக்சுவல் கைடன் வேல்யூவோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது தெரியும். நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தாண்டி மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காத ஒரு சில ஏரியாவில் அரசான்கழனியும் நாகலட்சுமி நகர், Sithalapakkqm இந்த சர்க்கிளும் ஒன்று. மழை எவ்வளோ பெஞ்சாலும் தண்ணி நிற்காத பகுதியில் இந்த லேஅவுட் சார்ந்த பகுதியும் தண்ணியே நிற்காது. இது ஒரு தரமான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக அமைஞ்சிருக்கு.
இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்களை உங்களுக்கு சொல்லுவாங்க. இதே மாதிரியான தொடர்ந்து பல ப்ராப்பர்ட்டிகளை வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தொடர்ந்து சில அப்டேட்கள் Sithalapakkam, Perumbakkam, ECR, OMR, Medavakkam, Venkatamangalam, Ponmar சர்க்கிளில் லேண்ட் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட் அங்கே உள்ள சம்மந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் தான் நம்ம அப்லோட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். YT ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.